எல்லா புகழும் இறைவனுக்கே. கோலாகலமாக இன்றைக்கி இந்தியன் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தோட வந்து பார்த்திங்கன்னா பார்த்திபனோட டீன்ஸ் படமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. நல்ல ரிசல்ட் சொல்கிறாங்க. பசங்களோட யூகி சேது, பார்த்திபன் இவங்களோட வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷனில் படம் சூப்பராக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ரொம்ப அதாவது அஞ்சலி படம் மாதிரி ரொம்ப நாளைக்கு பிறகு அந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. பசங்க இந்த மாதிரி படம்லாம் பார்த்தீங்க இல்லையா, பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் அந்த படத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆல்மோஸ்ட் சோலி முடிச்சு விட்டாங்க. இந்த படத்தில் ஏஆர் ரஹ்மான் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆதங்கப்பட்டோமோ, நானும் சேர்ந்து தான் சொல்கிறோம், ஆதங்கப்பட்டோமோ, ஒரே ஒரு சீன் ஜப்பானில் சைனாவில் எல்லாம் தன்னுடைய சாதனைகளை முடிச்சுட்டு மூட்டை கட்டிக்கிட்டு ஆண்டவர் வெளில கிளம்புவார், இந்தியாவுக்கு வர்றதுக்காக கிளம்புவார், அடுத்த சோழியை இந்தியாவில் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்புவார். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்தியாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். அந்த நேரத்தில் பேக்ரவுண்டு அந்த அதான் தரமான பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் படத்துடைய முதல் பாகத்துடைய தரமான பிஜிஎம் அதை போட்ட உடனே தியேட்டரே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அலப்பறை, தியேட்டர் ஃபுல்லாகவே பயங்கர அலப்பறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ படம் விட்டு வர்ற எல்லாருமே ஏஆர் ரஹ்மானை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அது வந்துட்டு எல்லாருமே வாயில் வந்த ஒரு வார்த்தை, ஏஆர் ரஹ்மான் இந்த படத்தோட பெரிய மைனஸ், சங்கரே இந்த படத்தில் மைனஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது சங்கர் படமே கிடையாது. சங்கருடைய பாடல்கள்லாம் எப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். நான் கூட இந்த பாட்டு, இந்த ஒரு மிஸ் யூனிவர்ஸ் அவங்களுடைய பாட்டு வந்துட்டு ஏற்கனவே பார்த்துருக்குறேன் நான். அந்த பாட்டில் வர்றதை பார்த்துட்டு நான் சங்கர் பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாரு. படத்தோடு பார்க்கும்போது சங்கருடைய பிரம்மாண்டம் இல்லை, பிரம்மாண்டமாக இருக்குது. பட் சங்கருக்குன்னு ஒரு நுணுக்கமான விஷயங்கள்லாம் பண்ணுவார் அவர். குறிப்பாக அந்த வயிற்றுல பெயிண்ட் அடிக்கிறது, லாரிக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த அதே மாதிரி இதில் தாத்தா வராரு பாட்டுக்கு தாத்தா வரைஞ்சி வச்சு அதை வந்துட்டு அதை ட்ரெண்டு பண்ணுவாங்க. அந்த டைமை, இந்தியனுடைய டைமை கவுண்டமணி செந்திலெல்லாம் கூட பொம்மை வரைஞ்சி நீங்கள் கொடுக்குறீங்க நாங்கள் வாங்குகிறோம் அதெல்லாம் போட்டு கலாட்டா பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து அந்த ஒரு பெயிண்ட் அடிச்சணும் ஏதாவது ஒரு இடத்துல பிடிச்சி வச்சுக்கிட்டு, ஸோ அதை வந்துட்டு இந்த பாட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. மற்றபடி டெக்னிக்கல் வாய்ஸாக மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் எவ்வளோ பேசினார். பட் அந்த மாதிரிலாம் நுணுக்கமான காட்சியெல்லாம் எனக்கு ஒன்றும் அந்த படத்தில் பார்த்த மாதிரி தெரியல. பட் ரொம்பவே போர் அடிக்குதுன்னு சொல்கிற அந்த வர்மக்கலை. முதல் பாகத்தில் வர்மக்கலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்துக்கு புதுசு, ஒரு எக்ஸ்ட்ராடனரியான கண்டென்ட் அந்த படத்தில். யார் எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்படி ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்தில் வந்து பேசப்பட்டுச்சு, அந்த படத்தில் பார்க்கப்பட்டுச்சு. அது வந்து பெரிய விஷயமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பித்தாங்க. அப்போ அந்தளவுக்கு மீடியாக்கள்லாம் கிடையாது. ரசிகர்கள் பெரிய அளவில் தாத்தா இப்படி குத்துவார், தாத்தா இப்படி குத்துவார், இப்படி குத்துவாருங்கிற மாதிரிலாம் அந்த படத்தில் வந்து பெரிய ஹைப் பண்ணாங்க பொது வெளியில் பொதுமக்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வர்மக்கலை மாதிரி தான் தெரியுது. ஆனால் அதை வச்சு ஒரு குதிரை மாதிரி ஓட விட்றாரு தெருவில், சிரிக்க வச்சு சாவடிக்கிறாரு. அந்த படத்தில் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் அப்படிலாம் கிடையாது. ஒரு குத்து குத்துவார், விரல உள்ளே போயிட்டு வருமோ இல்லை டச் பண்ணுமோ தெரியாது. அடுத்த நிமிஷம் வந்துட்டு கீழே விழுந்த விரல ஆரம்பிச்சிருவாங்க. சில இடங்களில் அந்த மாதிரி வர்மக்கலை போட்டு கத்தியால் ஒரு குத்து குத்தி இழுத்து உள்ளே இருக்கிற கேபிளெல்லாம் போட்டு கிண்டுவார். வடிவேல் சொல்கிற மாதிரி, ஆமாண்டா நீ சொன்ன மாதிரியே கிண்டிட்டு போயிட்டாண்டாங்கிற மாதிரி கிண்டி விட்டுட்டு போயிடுவார். ஸோ அது ரசிக்கப்பட்டுச்சு மக்களால். இன்றைக்கி பல பேர் அந்த வார்த்தையை சொல்லி நான் காதால் வாங்கினேன். முதல் படம் மாதிரி வர்மக்கலையிலையும் இந்த படம் கிடையாது. இந்த படத்துக்கு பேச வர்மக்கலை இரண்டாவது பாகம் அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம். நிச்சயமாக இந்த படத்தை பார்த்துட்டு எப்படி ஆண்டவர் வந்துட்டு சமரசமானார், எப்படி காம்ப்ரமைஸ் ஆனார்னு எனக்கு தெரிய வரல. ஏன்னா நிறைய பேசுகிறார். முதல் கொலை நடக்குது, விஜய் மல்லையா, ஆமாம் விஜய் மல்லையா தான் முதல் கொலை, மொதல் மர்டர், மொதல் சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மல்லையா. ஆண்டவர் இன்ட்ரோடக்ஷன் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வைப்லாம் இல்லை. ஆண்டவர் வராரு, அவனை பேசி பேசியே சாவடிக்கிறார். இதுக்கு வர்ம கலையெல்லாம் ஏன் யூஸ் பண்ணுறாருன்னு தெரியல. அவன் திடீர்னு பார்த்தா பொம்பளை மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறான். அது வர்ம கலையில் அப்படி ஒன்று இருக்கும். அதை ஒரு குறிப்பிட்ட நரம்பை டச் பண்ணோம்னா அவனுக்கு வந்து வெக்கம் வந்துடுமா, உடனே பொம்பளையாக தன்னை உணர ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிறாரு. அவன் ஓடுறான், அவன் அந்த பொம்பளைக்கு உண்டான எல்லா சேட்டையும் பண்ணுறான். இது ஓடுது, இது ஒரு 10 நிமிஷம் இந்த காட்சி ஓடிட்டுருக்கு. பட் நாம் பார்த்த இந்தியனில் 90s வெளியே வந்த இந்தியனில் ஒரு குத்து அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. அடுத்த ஒரு சந்தர்ப்பங்களில் கத்தி விட்டு உள்ளாட்டி கிண்டிட்டு போயிடுவார். இப்படி தான் நாம் அந்த முதல் பாகத்தில் பார்த்தோம். பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக அந்த காட்சியை வேறு மாதிரி தான் இருக்குது. பட் ரசிக்கப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இதே குறைய வந்து நான் எல்லாருமே கேட்டுட்டேன். இது அந்த சீனை பற்றி என்ன நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லைங்க, அதை ரொம்ப போட்டு இழுக்கிறாங்க அவ்வளோ நேரத்துக்கு. அடுத்த கொலை வந்து பார்த்தீங்கன்னா அம்பானியோடைய குடும்பத்தில் நடந்த கல்யாணம் மாதிரி அது தெரியுது. அவனை ஒரு சம்பவம் பண்ணுறாரு. அவன் ரோட்டில் குதிரை மாதிரி ஓடிட்டு இருக்கிறான். கடபக் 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 கடபக்குன்னு வடிவேல் மாதிரி ஓடி போயிட்டு இங்கேருந்து கீழே குதிச்சிடுறான். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வர்மக்கலையோடைய இது கர்மக்கலை மாதிரி தெரியுது, இது மர்மக்கலை மாதிரி தெரியுது, இது வர்மக்கலை மாதிரியே இல்லை. இந்த கலைக்காக ஒருத்தர் இன்னைக்கு மதுரையிலேருந்து கேஸ் போட்டிருந்தார் அந்த படத்து மேலே, இந்த கலைக்கு நான் தான் சொந்தக்காரன் அப்படின்னு. ஏண்டா இந்த கலைக்கு நீ சொந்தக்காரன் சொல்லிக்கிறியா நீனு? அடுத்தடுத்த கொலைகளும் அப்படிதான். பட் அவர் பாட்டுக்கே ஓட விட்றாரு. டெல்லி கணேசை பிடிச்சி வச்சுட்டு பாட்டு பாட விட்றாரு. ஒரு குத்து குத்துனா அவர் பாடுவாராம். பாட்டே தெரியாதவனா இருந்தால் எப்படி பாடுவான்? ஏற்கனவே அவருக்கு வயசாகி போச்சு டெல்லி கணேஷுக்கு. அவர் வாயை ஏற்றுக்கிட்டு பாடுறாரு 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 பாடுறாரு, பாட்டா பாடுறாரு. அதுக்கப்புறம் அவரை பாட்டு பாடி அவர் செத்து போயிடுவாராம். ஆண்டவர் அது ஒரு 10 நிமிஷம் பேசுவார். அந்த மாதிரி நெடுமுடிக்க இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மர்ம குத்து உழுது. அவருக்கு இந்த படத்துலையும் குத்து கிடைக்குது. அவருடைய கதாபாத்திரம் தான் வந்து சிஜியில் பண்ணியிருக்கிறாங்க, அது நல்லா தெரியுது. விவேக்லாம் வந்துட்டு அவங்க ஆல்ரெடி பண்ண படம் தான். விவேக் வச்சுட்டு அவங்க எடுத்துட்டாங்க பல காட்சிகள். விவேக் வச்சு ஒப்பேத்திட்டாங்க. லாங் ஷாட்டில் மட்டும் பொள்ளாச்சி பாபுவை பயன்படுத்தியிருக்காங்க. புள்ளி ராஜா கேட்ஸ் வருமாங்கிற நடிகரை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது ஏர்போர்ட்டில் அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த படத்தை வந்துட்டு சங்கருடைய கரியர்லேயே ஒரு ஒஸ்டான படமாக தான் நான் பார்க்குறேன். டோட்டலாகவே சங்கரும் ஜோலியை முடிச்சிட்டாரு. யாரவன் அனிருத் அவனும் ஜோலியை முடிச்சிட்டான். முடிஞ்சு போச்சு. அவங்க சொல்லி ரெண்டு பேருமே இந்த படத்தோட அவுட்டு. அனிருத்துக்கு பிரச்சனை கிடையாது. அவன் அடுத்து எங்கேயாவது 4 படத்தை பார்த்து காப்பி அடிச்சு கொண்டாந்து ஏற்றி விட்றான். ஏன் நம்ம சங்கரே காப்பி அடிக்கிறவர் தான். பல ஹாலிவுட் படங்களில் தானே இந்த படத்தில் போட்டு காப்பி. அந்நியன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி சீன் எல்லாமே வந்து ஹாலிவுட் காப்பி தான். அந்த நேரத்தில் வெளியே வந்த மேட்ரிக்ஸோட மேட்ரிக்ஸ் ரீலோடட், அந்த நேரத்தில் வந்து மேட்ரிக்ஸ் ரீலோடட் வந்து இருந்துச்சு அன்னியன் டைம்லலாம். அதுக்கேற்ற மாதிரி மியூசிக்லாம் நல்லா கூஸ் பம்பு கொடுத்துருப்பாரு ஹாரிஸ் ஜெயராஜ். இந்த படத்துக்கு இசை ஒரு மட்டமான விஷயங்க. இந்த படத்தில் இசை வந்துட்டு பயங்கர ஓஸ்ட்டு. எந்த பாட்டுமே மனசில் படத்தோட பார்க்கும்போது இப்போ நீங்கள் ஒன்றும் வேணாம், இன்றைக்கே ஒரு காதலன் ரீ ரிலீஸ் ஆகட்டும் போய் உட்காந்து பாருங்கள், அத்தனை பாட்டையும் உட்காந்து என்ஜாய் பண்ணுவீங்க. இந்தியன் முதல் இந்தியனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிட்டு இருக்குது. இப்போ ஆஹாவில் கூட ரைட்ஸ் வாங்கி போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கும் அத்தனை பாட்டையும் உட்காந்து நீங்கள் ரசிப்பீங்க, உட்காந்து ரசிப்பீங்க ஒவ்வொரு பாட்டையுமே. ஒரு பாட்டு இந்த படத்தில் கத்துறான், தாத்தா வராரு தாத்தா வராரு தாத்தா வராரு. நம்ம ஊரில் தெருக்களில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு உப்பாங்க, உப்பு உப்பு, கத்திரிக்காய் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அந்த மாதிரி இவன் தாத்தா விற்றுக்கிட்டு போகிறானே தவிர ரசிக்கிற மாதிரியே இல்லை. நம்ம சும்மா கிண்டல் பண்ணோம் அப்படின்னா அது மனசு கஷ்டப்படும். ஸோ அது வேணாம். பாட்டு உட்காந்து கேட்குற மாதிரி இல்லை. இப்போ சங்கரோட ஜீன்ஸ் எடுத்துக்கோங்க, பக்காவாக உட்காந்து 10 பாட்டையும் கேட்கலாம். இதுக்கே அவன் அந்த படத்துல தான் ஒரு பாட்டை வேறு காப்பி அடிச்சு போட்டிருக்கிறான். கொலம்பஸ் கொலம்பஸ் பாட்டு தான் கம்பேக் இந்தியன் பாட்டை வந்து கொலம்பஸ் பாட்டோடைய ரீமேக் தான் அது. ஸோ இதுக்கு தான் அனிருத் வந்து மேடையில் பேசும்போது தலைவன் தலைவன் தான், தொண்டன் தொண்டன் தான். ஸோ அந்த இடத்துல என்னால் மியூசிக் பண்ண முடியல. அவன் அப்பயே சொல்லிட்டேன், அவன் சங்கர் தான் இதை நம்பாமல் இல்லை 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 நீ மியூசிக் பண்ணுவ, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அனிருத்தை சுரண்டி விட்டு மியூசிக் போட வச்சுருக்கான்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவன் தப்பாக அவன் முதல்லே ஒத்துக்கிட்டான். 6க்கு அப்புறம் 7டா, ரஹ்மானுக்கு அப்புறம் எவன்டா அப்படின்னு. ஸோ அதை இன்றைக்கி தேட்டரில் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல பேர் வந்துட்டு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் இல்லாத குறை இந்த படத்தில் தெரியுது. ஏஆர் ரஹ்மான் இருந்தாலும் இந்த கதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சு விட்ருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய போர்ஷன் நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தில் கன்ஃபார்மாக ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன், லைக்கா சோழியை சங்கர் முடிச்சு விட்டுட்டாரு. தனக்குத்தானே சோழியவும் சங்கர் முடிச்சுக்கிட்டார். அநேகமாக சங்கருக்கு தமிழில் இது வந்துட்டு இறுதி அஞ்சலி தான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வேல்பாரி பால்பாரிலாம் வருமா வராதான்னு தெரியாது. இந்த படத்தில் சொல்லி முடிச்சு விட்டாங்க. இதுக்கப்புறம் நான் இத்தனை கோடி சம்பாரித்தேன் அத்தனை கோடி சம்பாரிச்சேன் சொல்கிறது எல்லாமே போய் நான் எல்லார்ட்டையுமே பேசிட்டேன். நான் இந்தியாவுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். எல்லாருமே ஒரே கருத்தாக படம் மொக்க, படம் மொஸ்ட்டு, படம் யாருமே படம் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. யாருமே படம் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், சங்கர் அவர் சொல்லி அவரே முடிச்சுக்கிட்டாரு. ஸோ அனிருத் அடுத்துக்கப்புறம் அவன் போயிடுவான், 10 படத்தை காப்பி அடித்து அவன் போயிடுவான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஜெனுவினாக வந்து உங்கள் கமெண்ட்டை மறுபடியும் மறக்காமல் சொல்லுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.